மச்சான், நைட்டு ஃபுல்லா உன்னை கிங்காங் படம் பார்க்க வச்சிருக்கேன். நீ கொரில்லா மாதிரியே பண்ணிடு, என்ன சொதப்பிடாத. இதை மட்டும் நீ கரெக்டா பண்ணிட்ட, நம்ம 4 பேர்ல யாருக்கோ ஒருத்தர் தான் சஞ்சனா, சரியா?
பேசுறது மட்டும் வக்கனையா பேசு. ஒரு Dress வாடகைக்கு எடுத்தியே, கரெக்டா எடுத்தியா? பொம்பளை கொரில்லா Dress எடுத்து கொடுத்துருக்கடா.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடா, எல்லாம் நம்ம சஞ்சுக்காக தான்.
அடிச்சு கம்முனு. இது வேற.
அம்மா,
ஐயா,
டேய் டேய் டேய், கிங்காங் மாஸ்க்டா குடுறாத.
டேய் டேய் கொடுத்துட்றா தம்பி.
கிங்காங் மாஸ்க்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் தர மாட்டேனே.
டேய் எங்க வாழ்க்கை பிரச்சனை குடுறா.
ஏய், அதுக்கு போய் பணம் பாடுறா, மாஸ்க் குடுறா. டேய் தம்பி நில்லு தம்பி, ஓடாத தம்பி.
என்னால ஓட முடியாது, நீ குடுறா.
டேய் ரங்கா, உன்னை யாரா உள்ள வச்சு புட்டினது? இடியட்ஸ்! ஐயோ, எந்த லூசு போயில உன்னை உள்ள வச்சு புட்டிருக்கான் பாரு. வாடா செல்லம், வாடா வாடா. டேய் ஐயோ, ஒரிஜினல் கொரில்லா மாதிரி அப்படியே இருக்கடா. டேய் விக்ரம்க்கு அப்புறம் எந்த கெட்ட போட்டாலும் உனக்கு தான் பர்ஃபெக்ட்டா சூட் ஆகுது. இந்த பாரு, இந்த தர தேசிய விருது உனக்கு தான். நாம டெல்லியில மீட் பண்றோம். நீ இப்ப உடனே போய் பில்லாவை மீட் பண்ற. ஓடு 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 ஓடு. ஐயோ, குரங்கு புத்தி மட்டும் போலடா உன்னை விட்டு.
Hey, stop it. Hey King Kong, அது யார் தெரியுமா?
ஹாய்.
என் டார்லிங், என் ஸ்வீட்டி.
ஆமா,
அவளை நீ கடிக்க போற? மேனஸ் இல்ல, சென்ஸ் இல்ல. ஏய், சவுத் ஆப்பிரிக்கால இருந்து கள்ள தோணில உன்னை இந்தியாக்கு எதுக்குடா கூட்டு வந்த? மரவள்ளியும் முள்ளங்கியும் போட்டு உன்னை எதுக்குடா வளர்த்த? என் பேச்ச கேட்கத்தா?
நான் போட்டோ எடுக்கலாமா?
Sanju, start camera, action. அப்படிதான், ஸ்மைல்.
பில்லா ப்ளீஸ், லாஸ்ட் ஒரே ஒரு போட்டோ முட்டி போட சொன்னேன் ப்ளீஸ்.
சொல்லுங்க சொல்லுங்க. முட்டி என்ன நான் சொல்ல குட்டியே போடும். ஏய் சிட். ஏய் உட்கார்றா. ஏய் என்ன உருமுற? ஏய் ஒரு வாட்டி சொல்ல கேட்க மாட்டேன் முட்டாளே. உட்கார் உட்கார். இங்க இங்க. ஏய் மூஞ்சுங்க காட்டு, ஸ்மைல். அந்த சைடு அந்த சைடு. ஏய் பாருடா அந்த சைடு. ஏய் முதல்ல மேல எழுதுறா எழுதுறா. போஸ் கொடுனா குடுக்க மாட்டியா? என்னடா ஒரு வாட்டி சொல்ல கேட்க மாட்டேன்? என்ன நினைச்சிருக்க மனசுல? நீ என்ன பேர் அப்பா சந்தனமா? என்ன
டேய் வேண்டாம்டா, மாட்டிட்டியேடா. நான் இங்க இருக்கேன், வாடா. அந்த நெச கொரில்லாட்ட இருந்து தப்பிச்சிடுறா, வந்துடுறா. ஐயோ இப்படி மாட்டிட்டானே.
கிங் காங் ப்ளீஸ், பொம்பளை முன்னாடி என் மானத்தை காப்பாத்துங்க. காதலுக்கு மரியாதை கொடுத்தது நீ தானே. பெரிய மனசு பண்ணி என் லவரோட என்ன சேர்த்து வச்சு ப்ளீஸ். என் கையெழுத்து கும்பிடுற கிங் காங், என்ன ஒண்ணு பண்ணிடாத.
ஐயோ இன்னைக்கு செத்தான்டா. ஐயோ ஐயோ, நடுவுல ஒரு பக்கத்தை காணோம். ஏய், என்ன தைரியம் வந்தா ஃப்ரெண்ட போட்டு அடிப்படா? ஒரு கொரில்லா பிறந்திருந்தா ஒத்த கொத்த வாடா. ஐயோ, நட்பு ஓவரா புழிஞ்சிட்டோமோ.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு. நிலவே நிலவே இந்த விண்ணோடு கலந்து விடு. காதல் இருந்தால் எந்த கண்ணோடு கலந்து.
சாரி ரங்கா, எல்லாம் என்னால தானே. ரங்கா,
கமலியே மிஞ்சிரும் போல இருக்கே.
பில்லா,
கடல் உள்வாங்குதே, பொங்கிடுமோ?
இந்த கடி கடிச்சிருக்கு. பில்லா, பில்லா, ஐயோ ஓகே,
ஓகே,
ரொம்ப அடிபட்டுடுச்சா?
ஆமா,
பில்லா, உன்கிட்ட தனியா பேசணும்.
Okay, sure.
ஆஹா, ஆ, ம், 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 பாய்.
கடி வாங்கினதுனா சரி, அவன் தானே ஹீரோ.
மாமா, எனக்கு ஒரு டவுட்டு. நம்ம 3 பேரையும் மொட்டை மாடியில் உட்கார வச்சுட்டு இவன் தனியா சஞ்சனாவை கரெக்ட் பண்ண போயிட்டானோ?
ஆமா, எனக்கும் அதே டவுட் தான்டா.
டேய், அவனுக்கு அவளால டேலண்ட் பத்தாதுடா. அவன் பிட்டு படமே புரியாம 8 வாட்டி பார்த்த லூசு பையன். அவன் எங்க போய்?
ஹாய் ஃப்ரெண்ட்.
ஏய், இப்பதான் உன்னை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்த, என்ன பேங்க் கைமா ஊருக்கு போறியா?
டேய், சொர்க்கத்துக்கு போக வேண்டிய நேரத்துல ஊரை பத்தி என்னடா பேச்சு? இந்த தென்னை மரத்தை கொஞ்சம் மடக்கறியா?
அட
எனக்கு கல்யாணம் ஆக போகுது இல்லையா, அதனால நான் தரப்போற பேச்சுலர் பார்ட்டி.
மச்சான் வேணாம், நாளைக்கு உனக்கு கல்யாணம், நம்ம எல்லாரும் கிளம்பணும்.
டேய், இது வரைக்கும் நூத்துக்கணக்கான பேச்சுலர் பார்ட்டியை நான் அட்டன் பண்ணிருக்கேன். நான் வைக்க போற பேச்சுலர் பார்ட்டியை வேணாங்கறியா? இன்னைக்கு கொண்டாடுறோம், கொந்தளிக்கிறோம்.
டேய், அவ சொல்றது கரெக்ட் தான்டா. பார்ட்டி இல்லாத கல்யாணமும் பவர் ஸ்டார் இல்லாத காமெடியும் நல்லா இருந்தா சரித்திரமே இல்லடா. என்ன சொல்ற?
ஆமா மாமா.
சரி ஊத்து ஊத்து சீக்கிரம்.
நான் குடிச்சு காட்டுறேன் பாரு.
ஓவர்லாப்பும் பண்ணாத.
ஓம் சிவமயம், எல்லாம் சிவமயம்.
தோஸ்து, என் தோஸ்து, யோ நீ சைனால இல்லையா இருக்கணும், இங்க என்னையா பண்ற? வந்து என் தோஸ்த காப்பாத்தியா?
காட்டுக்குள் நிம்மதியாக தவம் செய்து கொண்டிருந்த என்னை இப்படி கெடுத்து விட்டீர்களே மானிட பதர்களே.
அட வந்து காப்பாத்து. கம்மங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ள, தங்க புஷ்பம் தின்னவனும் மண்ணு.
பெல்லி டான்ஸ் ஆಡ್ತೀಯಾ?
ஐயோ
ಕಲಗ ನೋಡು, ಕಲಗ.
ஐயோ,
ನನ್ ಮಗನ.
ஏய், you have arrest warrant.
ಏಯ್, ಯಾರತ್ರ ಯಾರತ್ರ ಕೇಳ್ತೀಯ ಅರೆಸ್ಟ್ ವಾರಂಟು? ಏಕ್ತಾ ಟೈಗರು ಅಲ್ಲ, ಇವತ್ತಿನ ಟೈಗರು, ತುಂಬಾ ಕ್ಲವರು ಬಲರಾಮ್ ನಾಯ್ಡು. ನನ್ನ ಬೌಂಡ್ರಿಲ ಆಟ ಆಟ ಆಡ್ತೀರ ನೀವು? ಆಟ ಆದ್ರೆ ಬಾರ.
Hey, who is the black sheep eating my friends?
Yes sir.
Good.
நீங்க
ஏன் அடிக்கிறீங்க, எதுக்கு அடிக்கிறீங்கன்னே தெரியல சார்.
அது ஏய், தமிழ்நாடா நீங்க? டேய், உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா, எவ்வளவு திமிரு இருந்தா ஒரு போலீஸ் ஜீப்பை திருடிட்டு வந்து போலீஸ் காஸ்டியூம்களை போட்டுட்டு ராத்திரி அவ்வளவு பெரிய கலாட்டா பண்ணிருப்ப.